தமிழக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரன் கட்சியினரை ஒருங்கிணைப்பது, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைப்பது என தனது பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து வருகிறார். இந்நிலையில்தான் சென்னையில் நடந்த ஜி கே மூப்பனார் நினைவு நிகழ்ச்சியில் இ பி எஸ், அண்ணாமலை ஆகியோர் அருகருகே அமர்ந்த காட்சியை அனைவரும் பார்த்திருப்போம். ஆனால் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நயினார் நாகேந்திரன் தான். கூட்டணி தொடர்பாக இருவருக்கும் கருத்து வேறுபாடு என்று கூறப்பட்ட நிலையில் அதை சரி செய்ய விரும்பிய நயினார் நாகேந்திரன் ஜி கே வாசனிடம் இது பற்றி சொல்லி நினைவு நிகழ்ச்சியில் இரண்டு பேரையும் அருகருகே அமர வைக்க யோசனை தெரிவித்தார். பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்களிடமும் பேசி சம்மதம் வாங்கினார். அதன் பிறகுதான் பொதுமேடையில் இ பி எஸ் மற்றும் அண்ணாமலை ஆகியோர் அருகருகே அமர்ந்து பேசினார்கள். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கட்சியுடன் கூட்டணியில் உள்ள தலைவர்களையும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து கூட்டணி கட்சிகளின் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தினார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக பொறுப்பு ஏற்ற பிறகு மாநில பாஜக தலைவராக சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளையும் ஒற்றுமையாக வழிநடத்தி செல்லும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தொடர்ந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது.